KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன்.
அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர்.
அன்பார்ந்த நேயர்களே, இந்த குரோதி வருடம் சொல்லக்கூடிய அருமையான வருடம். இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திரை மாதத்தில் 18ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி 2024 ரிஷபத்து பெயர்.
ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில ஏற்பட போகுது அப்படின்றத பார்ப்போம். இப்போ உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி சிம்ம ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் இருந்த இடம் 9ஆம் இடம். நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது என்ன அப்படின்னாக்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படிம்பாங்க. அப்ப இந்த காலகட்டங்கள்ல 9ல குரு இருக்கும்போது சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருந்துச்சு, வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருந்துச்சு. சுயமுயற்சியில தொட்டதெல்லாம் ஜெயமானுச்சு, எதுல தொட்டாலும் பிரச்சனைகள் இல்லாம நல்ல காரியங்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப குரு பகவான் 10க்கு வரப்போறார். எப்போதுமே நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னாக்க, 10ல் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 10ல குரு வரார். 10ல குரு வரும்பொழுது பதவிக்கு பிரச்சனைகள் உண்டு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் டிபேட் எதுவும் பண்ண வேண்டாம். உங்க மேல உள்ள அதிகாரிகள்ட்டையும் சரி, கீழே உள்ளவங்கள்ட்டையும் சரி, வாதம் விதாண்டாவாதம் பண்ண வேண்டாம். என்ன சொல்றாங்களோ அதை பண்ணி முடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தோம்னா ஜெயமாகும். இல்லை அப்படின்னா உத்தியோகத்துல பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலிலும் இரக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த காலகட்டங்கள் சிம்மராசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையா செயல்பட்டாகணும். சரி, இதுக்கு அடுத்தது பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, உங்களுக்கு சனி பகவான் இதுவரையில 6ல இருந்தாரு. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு 6ல இருந்தாருனாக்க மறைவு ஸ்தானத்துல 3, 6, 8, 12 அப்படின்றது சனி பகவானுக்கு மறைவு ஸ்தானம். நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் தீய கிரகங்கள் தீய இடத்துலையும் இருக்கணும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இதுவரையிலும் 6ல இருந்த சனி பகவான் இப்ப 7ஆம் இடத்துல கெண்ட சனியா வந்திருக்கிறாரு. அப்ப அது ஒரு ப்ராப்ளம். அடுத்தது ரெண்டாவது 10ல குரு வந்திருக்கிற ப்ராப்ளம். அப்ப இந்த சனி பகவான் மாறினதிலேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார, கணவன் மனைவிக்குள்ளார டிஃபரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப எச்சரிக்கையோட செயல்படணும். எச்சரிக்கையோட செயல்படுறதுன்னா அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போவதில்லை, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க போவது கிடையாது. அப்ப இந்த காலகட்டங்கள் குருவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, சனியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அப்ப இந்த காலகட்டங்கள் பிரச்சனைக்குரிய காலகட்டங்கள்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இந்த ஒரு வருஷமும் செயல்படணும். சரி சாமி, இப்ப குரு பெயர்ச்சியில பொறுத்தளவுக்கு குருவை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்துக்கு பலன் தருவார். அதே போல பார்க்கின்ற பார்வைகளுக்கும் பலன் உண்டா? பலன் உண்டு. அப்ப அவர் பார்க்கிற இடமும் பலம் பெறும். அப்ப குருவை பொறுத்தளவுக்கு 10ல சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல 10ஆம் இடம்ன்றது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நம்பர் 2, எல்லா நேரமும் இதே மாதிரி இருக்கலாமா அப்படின்னா இதே மாதிரி இருக்கக்கூடாது, மிக மிக எச்சரிக்கையோட இருக்கணும். 2. நம்பர் 3, இந்த காலகட்டங்கள்ல குருவுடைய பார்வைகள் எந்தெந்த இடத்துல விழுது அப்படின்னு பார்ப்போம். குருவை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல பார்க்கிறார். அப்ப இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கின்ற அன்பர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகும். அதே போல 2ஆம் இடம்ன்றது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்கள். அப்ப இந்த காலகட்டங்கள்ல திருமண தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு பகவானவர் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம். மாத்ருவுக்கு இதுவரையிலும் உங்கள் அம்மாவுக்கு உடல்நலத்துல இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்கள்ல மாத்ருவுக்கு உபாதை இருந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி அதிகமான பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை விட்டு இந்த காலகட்டங்கள்ல வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம், இது போல புதிய வண்டிகள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வண்டிகள் வாங்கக்கூடிய காலம். என்ன அப்படின்னாக்க, டூ வீலர் வச்சிருக்கிறவங்க காரும், கார் வச்சிருக்கிறவங்க லேவிஷான அலங்கார கார்களும் மற்றும் அத்தனை அம்சங்களும் உண்டான கார்களும் லேவிஷான கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வண்டி வாகனம், வீடு, இதுவரையிலும் வீடு கொடுத்தன ஒன்று கொடுத்தனத்துல இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியின் பொழுது சொந்தமாக ஒரு மனையோ அல்லது ஒரு அபார்ட்மெண்ட்டோ வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு இதுவரையிலும் லோயர் எஜுகேஷன்ல இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து குழந்தைகளால இதுவரையிலும் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்த பெற்றோர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்.
அதே போன்று லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும், அதே போல சந்தான பாக்கியம் என்கின்ற புத்திர திருமணமாகி ரொம்ப வருஷமாச்சு சாமி எனக்கு சந்தான பாக்கியமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கண்டிப்பாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். இதை தவிர குரு பகவானுடைய பார்வை 9ஆம் பார்வை விசேஷமான பார்வை அப்படின்றது உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம்ன்றது ரண ரோக சத்ருஸ்தானம். எப்பொழுது பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வை ரணரோக சத்ருஸ்தானத்துல பார்த்துட்டாரோ இதுவரை சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு உடல் நலத்துல இருந்த உபாதைகள் அத்தனையும் விலகும். அடிவயிறு உபாதைகள் மற்றும் உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள்ல விலகும். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்த காலகட்டங்கள் உண்டு. அதே போல பிறப்புறுப்புகள்ல பிரச்சனைகள் இருந்த காலகட்டங்கள் உண்டு. அடிக்கடி வயிறு வலி உபாதைகள் இருந்த காலகட்டங்கள் உண்டு. அது எல்லாத்தையும் இந்த காலகட்டங்கள்ல குருவுடைய பார்வையினால வெளிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரொம்ப நாளா இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது நல்ல நிரந்தரமான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில இதுவரையிலும் டெம்பரரியா இருந்தவங்களுக்கு பர்மனன்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே தொழிலதிபரா இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாக்க தொழில உங்களுக்கு ஒரு விசுவாசமான தொழிலாளி கிடைக்கும் மூலியமாக உங்களுடைய வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடியது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியது மற்றும் வியாபாரத்தை உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தினால பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களும் உண்டு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்களால புது புதிய வியாபார ஸ்தலங்களை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புதிய புதிய முயற்சியினால வியாபாரத்துல நுணுக்கங்கள்னால ரொம்ப நாளா தேங்கி கிடந்த பொருட்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல வியாபாரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வாய்ப்பே இல்லாம வீட்டுல முடங்கி கிடந்தீங்க. முடங்கி கிடந்தவங்க அத்தனை பேருக்கு இந்த காலகட்டங்கள்ல வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகள்ல சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி கடந்த காலகட்டங்கள்ல வாங்கின கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னே சொல்லலாமா? சொல்லலாம்.
அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய முக்கியமான சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியே செயல்படுத்துகிறார். ஜீவனத்தில் உட்காந்துருக்கார். அதனால் கவலைப்பட தேவையில்லை. ஓவர் இன்வெஸ்ட்மெண்ட்டு. சூரியன் இந்த பாரத பூமியில் பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்திரமற்ற அரசாங்கங்கள்லாம் சண்டை போட்டுருப்பாங்க. அவங்க வாழ்க்கை வாழறதுக்காக வேண்டி நான் மக்களை நாசம் பண்ணிட்டு இருந்த கும்பல் தான். வாய் நிறைய பேசுவாங்க, பச்சையாக தப்பு காரியம் பண்ணுவாங்க, முட்டாளாக்கப்படுவோம். நமக்கு அறிவு இல்லை அர்த்தம் இல்லை, we are mad, நம்மளுடைய பாழாகும் அதுதான். ஆனாலும் அதுக்கு மீறி விருத்திக்கு வருது. ஜனநாயக நாடு இல்லையா? இந்த அரசாங்கங்கள்லாம் பண்ணி தான் விருத்திக்கு வரணும்னு அவசியம் இல்லை, டம்மி தான் எல்லாமே.
இந்த நாடு இந்த வருஷம்தான் ஸ்திரமான ஆட்சியாக இருக்கும், அருமையான ஆட்சியாகும். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இதோ அரசாங்க வேலை, அது நான் சொல்கிறதுக்கு இல்லை. துணப்பட்ட முறையில் பணம் கொட்டுற அளவுக்கு வியாபாரம் விருத்தியாகும், தொழில்துறை விருத்தியாகும். ஏஜென்சி, கன்சல்டன்சி, செல்ஃப் ஸ்டைல்டு எம்ப்ளாயிஸ்னால் டாக்டரு, மருத்துவர்களாம், மருத்துவர் அதெல்லாம் ஆர்டிஸ்ட்டு, அதெல்லாம் என்னென்ன விருத்திக்கு உண்டோ அவ்வளோ விருத்தியாகும். ஜீவனத்துக்கு உண்டான சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த பொருட்கள்ல நன்னா விருத்தியாகும். அது வியாபாரம் கைகூட, மார்க்கெட்டை சொல்லக்கூடிய சந்தை நன்னா இருக்கும். பணம் பொருளும் நன்னா. நமக்கு வேண்டியது எவ்வளவோ, நம்ம ஒன்றும் பெரிய ஆக போதில்லை, தன்னிறைவு அடைந்த அளவு போதும். வாய் முட்டளவு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. வயிறு நிறைய இருந்தால் போதும், அரை முக்கால் திருப்தி. நின்று வாய் நிறைய சாப்பிட்டு வாந்தி எடுக்கிறது காட்டிலும், வாமிட் பண்ணுறது காட்டிலும் இது தேவையில்லை. அந்த அளவு தன்னிறைவு நம்ம கொடுக்குறாரு. வேறு என்ன நமக்கு வேணும்? ஆணி அவர் வக்கரமானா குரு வக்கரமான சனீஸ்வரன் வக்கரமாயிடுவான். அவரவருக்கு ஆடி மாதம் பின்னாடி வரக்கூடிய நேரத்தில் சனீஸ்வரன் வந்து பின்னாடி பின்னாடி புரட்டாசியில் அவர் வக்கரமானாலும் குரு வக்கரமானாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. முக்கியமான ஆடி மாதத்தில் ட்ராமா ஆரம்பிப்பார். அது வரைக்கும் தெரியாது. அந்த செவ்வாய் மீது போன உடனே தான் ஆரம்பிப்பார் ட்ராமா. அது வரைக்கும் யோகம் கொடுத்துட்டு இருக்குதுல்ல பார்த்து குருமங்கள யோகம் ஒன்றும் பண்ண முடியாது. தோஷமும் போயிடுறது. புதுசு புதுசாக இது ராகுனுடைய ஒரு பார்வை தீட்சத்தில் வரக்கூடிய தசத்தம் பாழாயிடுறது. அதை ப்ரொடெக்ட் பண்ண முடியாத குரு வக்கரமாகி போய் செவ்வாய் நான்காம் பார்வையில் கண்ணில் இருக்கிற கேதுவை பார்த்து அவரும் பலம் இது நாசமாக போய் ஒன்றுமே பண்ண முடியாது ஆயிடுது. அப்போ என்ன ஆகுது இப்போது இல்லையா? அந்த சம்பந்தம் சந்திர வீட்டில் உட்காந்துருக்கிற அந்த சுக்கிரன் ஆடி மாதம், சூரியன் புதன் இந்த ரெண்டு பேரும் ட்ராமா ஆடினாங்க பார். வக்கரமாகி கேதுவை போட்டு நாசம் பண்ண உடனே சரியாகிடாது, மறுபடியும் நல்லா ஆகிடுறது. ஆக வெல் ப்ரொடெக்டடு, எந்த விதமான பாதிப்புகளும் சிக்காமல் யார் பாதிப்புகளுக்கு காரணமாக இருக்காங்களோ அவங்கள நாசம் பண்ணுறதுக்கு வழி பண்ணுறார் பகவான் கிருஷ்ணன். புதனாக இருந்தது சுக்கராச்சாரியம். தாய் குலத்தினுடைய தேவை பார்க்கும்போது அளவிட முடியாத ஒரு நிலை இருக்குது. ஆக மொத்தம் இந்த விசுவாச வருஷத்தை குரு பயிற்சி மிதுனத்துக்கு போகிற காலம் வரைக்கும் விசுவாசத்தில் குரு வந்து அதாவது குரு விசுவாசத்தில் 11ஆம் தேதி மே மாதம் பேரர் 2025 அந்த காலம் வரைக்கும் சித்திரை மாதத்தில் 28ஆம் தேதி குரு விசுவாசத்தில் மீறது அந்த காலம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் தடங்கள் இருக்காது. அதே மாதிரி ஆடி மாதத்துலேருந்து ஐப்பசி மாதம் வரைக்கும் கொஞ்சம் ட்ராமா இருக்கும். குரு பார்வை பாழாக போடுறது கிடைக்கல. அதனால் கிரகங்களும் வைக்கிற மாதிரி ரெண்டு பேரும் சனியும் புதனும் சனியும் குரு வக்கரம் இதெல்லாம் இருக்கும்போது வேதனைகள் தொல்லைகள் இருக்கும்போது மூளை வேலையே செய்யலை. அதனால் ஏக்கப்பட்ட சிக்கல்கள் ஆகுது. அது சமாளிக்கிற அமைப்பு புதன் சுக்கிரன் மட்டும்தான் பண்ணுறாங்க.
குரு வந்து இவ்வளோ நாளாக உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் இருந்தது. இப்போ வந்து ஜீவனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு வந்து குரு பயிற்சியாகி வந்திருக்காருங்க. 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு 2ஆம் இடம் வருமான ஸ்தானம் தனஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அதே மாதிரி 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. அதே மாதிரி 6ஆம் இடத்தையும் பார்க்குறாருங்க. குரு வந்து இருக்கக்கூடிய பொசிஷன் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான பொசிஷனுங்க. 2ஆம் இடம்ங்கிறது வந்து தொழில் மூலியமா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதாவது இப்போ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு சனியோடைய பார்வை இருக்குது, கண்டச்சனி அப்படி நீங்கள் பயப்பட வேண்டாம். குரு பலன் வந்து இந்த ஒரு வருஷத்துக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. 10ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குது. நீங்கள் தொழிலில் நிறைய சாதிக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த வருஷம் 2024 பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 சூப்பர். அதாவது 100க்கு 200% உங்களுக்கு எக்கனாமிக்கல் க்ரோத் வந்து பல மடங்கு பெருகிரும். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்குது. அப்போது பணம் அப்படிங்கக்கூடிய விஷயம் தொழில் மூலிமா உங்களுக்கு நிறைய வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. 4ஆம் இடத்தை குரு பார்க்குது. உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களாக இருந்தால் இது வந்து ஒரு அற்புதமான பொற்காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் தான். அதே மாதிரி 6ஆம் இடத்தை பார்க்குது. இப்போ நீங்கள் புதுசாக தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு நீங்கள் நல்ல டாக்குமெண்ட் இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி என்ன செய்வீங்க, ஒரு நல்ல பேங்க்கில், கவர்மெண்ட் பேங்க்கில் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு காரணங்கள்னால உங்களுக்கு டிலே ஆகிட்டே இருந்திருக்கும் இல்லையா? அந்த இது விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கைகூடி வரும். அந்த தாமதமெல்லாம் நீக்கி குரு வந்து உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான முதலீடுகளை அவரே ஏற்பாடு பண்ணி கொடுப்பாருங்க. அதாவது கடன் மூலிமா ஒரு கடன் நீங்கள் ஒரு லோன் போட்டு அது மூலிமா உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து இந்த டைமில் நிறைவேறிடும். அதே மாதிரி பார்ட்னர்ஸ் மூலிமா உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களாக இருந்தாலும் இது நல்ல டைம் தான். அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து புது தொழில் மட்டும் இல்லை, இந்த தொழிலேருந்து அடுத்த ஸ்டேஜ், அதாவது வேற பிரான்ச் போடுறதுக்கு உண்டான அமைப்புகளையும் அவர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் மூலிமா நிறைய வருமானங்கள் வரும். ஸோ அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வீடு கட்டக்கூடிய அமைப்புகளோ அல்லது தொழிலுக்காக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பையோ குரு கொடுத்துருவார். 4ஆம் இடம்ங்கிறது வண்டி வாகனத்தையும் குறிக்கும், அதே நேரத்தில் வீட்டையும் குறிக்கும். அது வந்து உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸுக்கு வந்து எந்த விஷயம் சரியாக இருக்குமோ அதை நீங்கள் பண்ணலாமுங்க, தாராளமாக பண்ணலாம். ஏன்னா தொழிலுக்காக நம்ம ஒரு வாகனம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சா இந்த குரு பெயர்ச்சி 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்போது வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. இப்போ உங்களுக்கு புதுசாக ஒரு வெஹிக்கிள், அதாவது தொழில் பிஸ்னஸுக்காகவோ அல்லது வீடு கட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, சொந்தமாக புது கட்டடம் கட்டி அதில் நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா 6ஆம் இடத்தை குரு பார்க்கறனால அதுக்கு கண்டிப்பாக லோன் கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ்க்காக நீங்கள் ஆல்ரெடி கடன் வாங்கிட்டு அது மூலிமா ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த டைமில் வந்து கடன் தொல்லையிலேருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். பிஸ்னஸ்க்காக நீங்கள் குடுக்கல் வாங்கல இவ்வளோ நாளாக ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த குடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, பிஸ்னஸ்க்காக நீங்கள் பணம் கொடுத்துருப்பீங்க, ஒருத்தங்கிட்ட இருந்து எதிர்பார்த்துட்டே இருந்திருப்பீங்க, ஆனால் அது வராமையே போயிட்டுருக்கும் இல்லையா. இப்போ இந்த டைமில் நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். 2ஆம் இடம்ங்கிறது பணஸ்தானம் தான், தனஸ்தானம். ஸோ அதனால் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பணம் வந்து உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க. சேம் டைம் உங்களுக்கு கேதுவும் 2ஆம் இடத்துல இருக்குது. குரு கேது கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இவ்வளோ நாளாக அதாவது இப்போ நிறைய ப்ராப்ளம்லாம், அது என்னடா அது எதை தொட்டாலும் தாமதமாக போயிட்டுருக்கே அப்படின்னு நினச்சிட்டு நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணாமல் விட்டுருப்பீங்க. இந்த டைமில் ட்ரை பண்ணுங்கள், அது எல்லாமே சக்ஸஸாக மாறும். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஏன்னா குரு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. முன்பை விட படிப்பில் நல்ல ஆர்வம் கவனம் செலுத்தக்கூடிய அமைப்பு, நல்ல ரேங்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள், ஞாபகத்திறன் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. காலேஜ் படிக்கக்கூடிய குழந்தைகளும், அதாவது பள்ளி பருவத்தை முடிச்சுட்டு காலேஜ் படிக்கக்கூடியவங்களுக்கும் வந்து நல்ல ரேங்க் ஹோல்டராக நல்ல பர்சன்டேஜோட காலேஜ்லேருந்து வர முடியும், வருவீங்க. ப்ளஸ் வந்து நிறைய பேர் என்ன காலேஜ்லேயே பிளேஸ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. 6ஆம் இடத்த குரு பார்க்குறது 10ஆம் இடத்துல இருந்து. அப்போ வந்து நீங்கள் எதிர்பார்த்த பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். சில பேர் வந்து எக்ஸாம்ஸ்க்கெலாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, அதாவது சிவில் சர்வீஸ் முடிக்கணும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த விஷயங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறத போட்டித் தேர்வை குறிக்கக்கூடியது 10ஆம் இடம். ஸோ நீங்கள் எக்ஸாம்ஸில் ஜெயிச்சு உங்களுக்குன்னு, அதாவது 4ஆம் இடம்ங்கிறத பதவி ஸ்தானம். இப்போ உங்களுக்குன்னு ஒரு விஷயத்த நீங்கள் ஏற்படுத்திக்க முடியும். 4ஆம் இடம்ங்கிறது பதவி. அப்போ உங்களுக்குன்னு ஒரு பதவியில் போய் உட்காரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதவி ஸ்தானத்தை குரு பார்க்குது. திடீர்னு ஒரு பதவி கிடைச்சிரும். அரசியல்வாதிங்க எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது 10ஆம் இடத்துல இருக்கனால திடீர்னு 6ஆம் இடத்தையும் பார்க்குது. அதே நேரம் திடீர்னு மக்களுடைய ஆதரவுகள் அமோகமாக பெருகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பெரிய லெவலில் சப்போர்ட்டும் ப்ளஸ் வந்து உங்களுடைய கட்சி தலைமை இடத்துலேருந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு பதவி நீங்கள் எதிர்பார்க்காத லெவலில் நல்ல பதவியாக கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கும் நல்ல பொசிஷனில் வேலை கிடைக்கிறது, வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதும், நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாகவோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் படிப்புக்காக வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே கை கூடக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அவங்களோட ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் சொந்தமாக புதுசாக வீட்டில் இருந்துட்டு ஆன்லைன் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இது ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா 10ஆம் இடம் 2ஆம் இடத்தை பார்க்குது. குரு 10ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது என்ன, ஆன்லைன் பிஸ்னஸ் வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் சர்வீஸ் ஓரியன்டாக பண்ணுறவங்களுக்குலாம் இது வந்து ஒரு சூப்பரானது. இவ்வளோ நாளாக உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு கொடுக்காத பட்சத்தில் கூட இப்போ அதுக்கு வந்து என்ன நீங்கள் பண்ணுன்னு சொல்லி உங்களுக்கு சப்போர்ட்டடாக இருப்பாங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமான உறவுகள் கிடைக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனும் என்னென்னா ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய காலகட்டம் தான் இது. 10ஆம் இடம்ங்கிறது எக்கனாமிக்கில் பொறுத்த வரைக்கும் குரு வந்து நல்லா வளர்த்து விட்டுருவார். அதே நேரத்தில் 6ஆம் இடத்தை குரு பார்க்குது, ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி விட்டுரும். அதனால அதையும் பார்த்துக்கணும். சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே 6ஆம் இடம் தான். அதனால ஒருத்தரை ஒருத்தரை அனுசரிக்கணும். பொதுவாகவே சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இது வந்து நீங்கள் ஏற்றுக்க முடியலனாலும் ஒரு கசப்பான உண்மைதான் அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் ரொம்ப சின்சியராக இருப்பீங்க, எல்லா விஷயத்துலையும் கட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க, கரெக்டாக இருப்பீங்க. நான் நேர்மையாக இருக்கேன், நீயும் நேர்மையாக இரு அப்படிங்கிறதுலாம் உங்களுடைய பிரச்சனையே. நீங்கள் நேர்மையாக இருக்கிறதுல ப்ராப்ளம் இல்லை, அடுத்தவங்களையும் அதே மாதிரி எதிர்பார்க்கறது தான் உங்களுடைய பிரச்சனை. நீங்கள் பங்க்சுவாலிட்டியாக இருப்பீங்க, நீங்கள் டைமை கீப்பப் பண்ணுறவங்களா இருப்பீங்க. அதே மாதிரியே அடுத்தவங்களும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய ராசி அதிபதி சூரியன், ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு 7ஆம் அதிபதி, அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸோ அதை குறிக்கக்கூடிய ஸ்தானம் கும்பம், அதுக்கு அதிபதி சனி. சூரியன் சனிக்கு எப்பவுமே பகை தான். பகை அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க, கரெக்டாக வந்து இந்த டைமில் தான் அப்படின்னு சூரியனை கரெக்டாக 6 மணிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அவர் அஸ்தமனமாகுது 6 மணிக்கு அப்படின்னா அந்த நேரத்துக்கு நேரம் கரெக்டாக செஞ்சுட்டு போயிடுவார். ஆனால் சனி வந்து அப்படி கிடையாது, ரொம்ப ஸ்லோவாக தான் இருப்பார். ஸோ உங்களுடைய ஜாதக அமைப்புப்படி என்னதுங்க, உங்களுக்கு ஆப்போசிட்டில் அது உங்கள் நண்பர்களாக இருந்தாலும் சரி, லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய நடவடிக்கைக்கு தகுந்த மாதிரி அவங்க இருக்க முடியாது, இருக்கவும் மாட்டாங்க. அதனாலேயே என்னென்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற தன்மை உங்களுக்கு குறைவாக இருக்கும், கோபம் வரும். உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா கூட எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில நீங்கள் தொட்ட எல்லா விஷயத்தையும் ஜெயிக்க முடியும். நீங்கள் கரெக்டாக இருப்பீங்க, நாலேஜான பர்சன், எல்லாமே 100% கரெக்டு தான். பட் ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்களை கண்டுக்காமல் நீங்கள் மூவ் ஆன் பண்ணி போகிறது ரொம்ப நல்லது. தப்பு உங்கள் பேரில் இருந்தாலும் அதை கண்டுக்காமல் போகிறது ரொம்ப நல்லது. சக்ஸஸ் 100% இல்லை, 200% உங்களுக்கு கிடச்சிரும்னு வச்சுக்கோங்களேன். எதுக்காக சொல்கிறேன்னா, கணவன் மனைவி அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடையே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. அதுக்கு தான் இவ்வளோ தூரம் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது சாதாரண ஒரு விஷயங்கிறது பெரிய சண்டை சச்சரவுகள் சில டைம் பஞ்சாயத்து வரைக்கும் போய் முடிஞ்சிடும். அதனால் உங்கள் வீட்டில் 4 செவுத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை வெளியில் கொண்டு போகாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் எப்போவுமே ஒரு கெத்தை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கவங்க, பேர் புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கவங்க, அது கெட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இத்தனை விஷயமும் நான் சொல்கிறேன். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஹெல்த் கான்சியஸ் இந்த விஷயத்தில் ரொம்ப அவசியம். 6ஆம் இடத்தை குரு பார்க்குது. ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு 1000 500க்குள்ளேயே செலவை முடிக்கிறதுக்கு பாருங்கள். அது பெரிய செலவாக இழுத்து விட்டுற வேண்டாம். ஏன்னா 6ஆம் இடம்ங்கிறது நோயை வளர்த்து விட்டுரும் குரு. அது சாதாரண பிரச்சனை நீங்கள் நினைப்பீங்க, அது பெரிய சர்ஜரியில் கொண்டு போய் முடிச்சிரும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. முக்கியமாக நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தாலே போதுமானதுங்க. வேலை தொழிலுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எக்கனாமிக்கல் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். பெண்களாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று தான். ஆனால் அவங்களுக்கு முன்னேறக்கூடிய காலகட்டம்ங்க. அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.